வணக்கம். இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கதை கரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த சினிமாவில் முக்கியமான விஷயமே இப்போலாம் சீரியலில் வர முக்கியமான விஷயமே ஃபோன். ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, ஃபோனு. அது மகாநதியில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, ஃபோனை எடுக்க மாட்டேன்ட்டான், ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டான், ஃபோனை மறந்துட்டு வச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிறதுல வந்து இந்த சுச்சுவேஷன்ஸை உருவாக்குறதே எதில் இந்த ஃபோனு தான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்துட்டு போய் குமரன் வந்துட்டான் இங்கே வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தாக்கும் தாத்தா அதுங்காட்டியும் ஃபோன் பண்ணி பார்க்குறாரு விஜய்க்கு. விஜய் ஃபோன் எடுக்கலை. பாட்டி வந்து கேட்குறாங்க என்ன விஷயம் அப்படின்னு. அவன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், விடு நிம்மதியாக நாலு நாளைக்கு இருந்துட்டு வந்து விடுங்க, அவன் பாட்டில் இருக்கட்டும் அப்படின்னு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு குமரனும் வந்து வராங்க. வந்தோடனே என்னப்பா அப்படின்னு கேட்டால், இப்படி வந்து பேசணும், விஜய் எங்கே இருக்காருன்னு. விஜய் எங்கே இருக்கார் எனக்கே தெரியலையப்பா. என்ன தாத்தா நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு குமரன் கேட்டான். ஏன்ப்பா பொய் சொல்கிறா இருக்கிறியா நீ அப்படின்னு அந்த அம்மா வளைச்சி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே வந்துட்டு அவனை நிம்மதியை விட மாட்டீங்களா, குடும்பமே சுருந்து வளைச்சி வளைச்சி பேசி வைப்பீங்களா நீங்கள், பேசாமல் விட்டு தொலைய மாட்டீங்களா நீங்கள், என் வந்து நிம்மதியாக இருந்துட்டு போகிறானே, நீங்கள் படா படுத்த படுத்தின பாடு பத்தாதா அப்படின்னு சொல்லும்போது நான்லாம் அந்த கேள்வி கேட்கும்போது பாட்டி பக்கம் முழுசுமா நிற்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம விஜயே வந்து சொல்லியிருக்கணும், விஜயே வந்துட்டு என் பிள்ளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா அப்படிங்கிற விஷயம் சொல்லணும். விஜய் ஏன் மறைச்சார்னு உங்களுக்கு யாராவது புரியுதா? புரியலை அப்படின்னா இப்போ வந்துக்கிட்டு இவ்வளவு எக்கு தப்பாக போயிட்டுருக்குது, அவர் ஓடி போயிட்டார், அவர் வந்துக்கிட்டு ஃபோன் எடுக்கலை, நாலு நாள் கழிச்சு தான் வருவார் அப்படிங்கிறப்ப அது ரொம்ப சீரியஸ் ஆகும். இந்த மாதிரி நேரத்தெல்லாம் கேப்பு பெருசாக விடுறது வந்து கேப்பே பெருசாகி போயிடும் அப்படிங்கிறதுனால இன்னொன்று வந்துட்டு இவங்க எல்லாமே ஒரு மாதிரி வச்சுக்காங்க, விஜயையும் பிரிச்சுருவாங்க, அவங்க என்ன மாதிரி பண்ணி வச்சுருவாங்க அப்படிங்கிறதுனாச்சும் குமரனும் நிவீனும் சொல்லிடுவாங்க, இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இதை அவங்க ரெண்டு பேரும் மறைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய மனுஷ தன்மையாக பேசுவாங்கன்னு பார்த்தாங்க. ஐயோ விஜயே சொல்லாமல் இருக்க நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னு ரெண்டு பேரும் கேதாமல் கலந்துட்டு வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வழக்கம் போல் வந்து நான் என் விஜய் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பேன், பாப்பா கிட்டே பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு வெட்டி கதையாக பேசும்போது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. இந்த பிள்ளை சொல்லுது, கங்கா வந்து என்கிட்ட சொல்லாம விட்டீடே, என்கிட்ட சொல்ல கோபமாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அப்போ வந்துக்கிட்டு அவங்க வராங்க. வந்து என்னாச்சு மண்ணை போக முடியல, குமரனுக்கு போகணும்னா குமரன் அந்த வீட்டுக்கு வந்துட்டேன், நான் வந்து பேசலாம் அப்படின்னு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கேட்குறாங்க. கேட்டாக்கும் இல்லை விஜய் எங்கே போயிட்டாராம், எப்போ போனவன் தெரியல அப்படின்னு. உடனே அவர் வரலையா, அவர் வந்துடணும், அவர் வந்து நான் பேசணும், பேசாமல் வீட்டுக்காரன் அனுப்ப முடியாது, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு வழக்கம் போல் நம்ம ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இந்த சுச்சுவேஷனில் வந்து நம்ம எப்போ வந்துட்டு வளைஞ்சு போகணும், எப்போ நெளிஞ்சு போகணும், எப்போ குனிஞ்சு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. யார்கிட்டையும் வந்துக்கிட்டு தலை குனிஞ்சு போகணுங்கிற அவசியம் இல்லை. அட் the same time வந்துக்கிட்டு இந்த நேரத்தில் கோபத்தை காமிக்கிறத விட வந்துக்கிட்டு இந்த இடத்துல குணத்தை காமிக்கிறதா நல்லது அப்படிங்கிற யாருமே சொல்லித்தரல இந்த அம்மாவுக்கு நினைக்கிறேன். இந்த சாரதா அம்மாவுக்கு சாரதாவுக்கு ஒரு கர்மமும் தெரியாமல் இப்போ வந்து திரும்ப வந்துட்டு விஷத்தை கேட்குது, விஷத்தை கேட்குதா. கங்கா சொல்கிறாங்க வந்துட்டு, ஏமா கெடுத்து போடுவோம் அவ்வளோ இருக்குது எல்லாத்தையும் வச்சு அப்படின்னா, நான் அடி கெடுக்கிறேன், நான் இருக்கதான் சொல்கிறேன், ஆனால் தெரியணும்லவே, அப்படி தெரியணும்ல, வாடகைக்கு இருக்கிறேன்னு கூப்பிட்டு போய் நடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு பிள்ளையை கொடுத்துருக்கான், அவனை நம்பி நான் விட முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, அந்த பிள்ளைக்காகத்தான் அலைஞ்சான், அந்த பிள்ளைக்காக தான் ரூம் கைத்தாப்பில் வந்து தங்கியிருந்தான், அந்த பிள்ளையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் இன்னமும் நான் வந்து வாயால் சொல்லணும் அப்படின்னு. அதான் உலகத்தில் வந்து செயலால் செய்கிறத விட வாயால் சொல்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிற பக்கித்தனமான நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் தான் மேனேஜர்ஸ் இருப்பாங்க, நீ வந்து செஞ்சு காமிக்கிறத விட வந்துட்டு வாயில் வடை சுட்டுட்டே இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது தான். வாயில் வடை சுடுறதை கேட்டு கேட்டே தான் அழிஞ்சு போகணும் எல்லாரும் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். இங்கே நேரில் செய்கிறத விட வந்துட்டு நான் இவ்வளோ சிவனாக்கா அவ்வளோ சிவன் மாறு தட்டிக்கிறவன் இந்த இதில் வந்துட்டு இப்போ எக்ஸல் ஷீட்டில் வந்துட்டு போட்டு கொடுக்குறவன் தான் கொஞ்சம் பெரிய ஆளாக இருப்பாங்க பல நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு வந்துட்டு ட்ரை பண்ணுது ட்ரை பண்ணுது ட்ரை பண்ணுது. விஜய் ஃபோன் பார்த்துறாரு. பார்த்துட்டு விடுறடி நாலு நாளைக்கு போன அலைய வர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிறார் அவர். ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் திருப்பி இந்த பொண்ணு ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண திரும்பி ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. எதுக்கு கொண்ட பேசணும் அப்படின்னு கோபமாக கேட்குறாரு. என்னங்க இப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு. நீ இந்த நீ பேசாத பேச்சா அவன் பாவம் பரிதாபம் சுக்கும் இல்லாமல் அவன் நீ பேசுனதில் ஆயிரத்தில் ஒரு மடம் கூட பேசலை. ஃபோன் எடுத்தா எகிருவே, பேசுனாக்கும் எகிருவே, எங்கள் அம்மா விட்டு வர முடியுமா அப்படிம்ப, உன்னை யார் வர சொன்னாம்ப, உன்னை யார் தலையிட சொன்னாம்ப, எவ்வளவு பேச்சு பேசுவே நீ. இப்போ அவன் வந்துக்கிட்டு ஏன் எதுக்கு பேசணும் அப்படின்னு கேட்டாக்கும் என்னங்க இப்படி கேட்டுப்பிட்டீங்க அப்படிங்கும்போது காவேரி நாங்களும் விஜய் பக்கத்தான் நிற்கிறோம் அப்படின்னு காவேரிகிட்ட சொல்ல வேண்டியிருக்கு. பார்ப்போம் என்ன பண்ணாலும் கடைசியாக ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறது தான். ஆனால் ஒன்று சேர்றதுக்குள்ளே எத்தனை தடங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இந்த பொண்ணு சொல்லிடுது, எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டேன் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. சொன்ன பிறகு பிறகு தான் இவர் வந்துக்கிட்டு ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி பேசுகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். எனிவே விஜய் ரொம்ப நல்ல மனுஷன், வந்துடுவார், பார்ப்போம்.